நினைத்தாலே முக்தியை கொடுக்கும் ஒரு அற்புதமான தலத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தியை கொடுக்குங்க. திருவண்ணாமலை நகரில் பார்த்தீங்களா மாலை ஆறு மணி அளவில் திருவண்ணாமலையில் மலை உச்சியில் தீபமானது ஏற்றப்பட்டது. திருவண்ணாமலை நகரில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே இந்த மகா தீபமானது தெரிகிறதுங்க. மகா தீபம் ஏற்ற நாலாயிரத்தி ஐநூறு கிலோ நெய்யானது பயன்படுத்தப்பட்டது. திருவண்ணாமலை மகா தீப தரிசன விழா நடைபெறது இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றதுங்க. அங்கே பார்த்தீங்களா லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருந்தாங்க. மேலுமே அதிகாலை நாலு மணிக்கு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பரணி தீபமானது ஏற்றப்பட்டதுங்க. மாலை ஆறு மணிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அழகாக காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் அருணாச்சலேஸ்வரர் சன்னதி முன்பு ஆனந்த நடனத்துடன் எழுந்தருள ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்பட்டதுங்க. காண வந்த அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற கோஷத்தோட பக்தர்கள் அனைவருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலுமே மாலை ஆறு மணிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அழகாக காட்சி கொடுக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அருணாச்சலேஸ்வரர் சன்னதி முன்பு ஆனந்த நடனத்தோட எழுந்தருள ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய அண்ணாமலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்பட்டதுங்க. நாளை முதல் பார்த்திங்களா பதினோரு நாட்களுக்கு மலை உச்சியில் சிவபெருமான் தீப்பிழம்பாய் காட்சி தருவார். திருவண்ணாமலை நகரில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் அல்லது இருபது கிலோமீட்டர் வரைக்குமே மகா தீபமானது தெரியுங்க. நீங்கள் தரிசிக்கலாம். அண்ணாமலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். இந்த மகா தீப கொப்பரைக்கு இன்று அதிகாலை அண்ணாமலை கோவிலில் நேற்று பார்த்திங்களா சிறப்பு பூஜைகள் பார்த்திங்களா செய்யப்பட்டாங்க. அதாவது டிசம்பர் ரெண்டாம் தேதியே இந்த பூஜையானது செய்யப்பட்டு மேலே எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய அண்ணாமலை உச்சிக்கு மகா கொப்பரையானது நேத்தே கொண்டு செல்லப்பட்டது. மகா தீபம் ஏற்ற நாலாயிரத்தி ஐநூறு கிலோ நெய்யானது பயன்படுத்தப்பட்டது. மலையே சிவனாக வணங்கப்படும் அண்ணாமலையை வலம் வருவதற்காகவும் மகா தீபத்தை தரிசிக்கவும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு குவிவாங்க. மேலுமே மாவட்ட நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்படுவாங்க. பக்தர்கள் வசதிக்காக சிறப்பு பஸ்கள், சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்காங்க. பக்தர்களோட பாதுகாப்பிற்கு பதினைந்தாயிரம் போலீசார் திருவண்ணாமலையில் முகாம் போட்டிருக்காங்க. மேலுமே திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா போலீசார் சார்பில் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்புலையுமே ஈடுபடுறாங்க. ஆண்டு தீப திருநாள் குறித்து தீபம் ஏற்ற வேண்டிய நேரம், எத்தனை தீபம் ஏற்ற வேணும், இது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. மேலுமே வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்களோட முக்கிய பண்டிகையாக கார்த்திகை தீபமானது கொண்டாடப்பட்டு வருதுங்க. இது தீப ஒளியின் முக்கியத்துவத்தை உலகிற்கு உணர்த்தும் ஒரு பண்டிகை.
சிவன் மற்றும் திருமால் இருவருக்கு ஏற்பட்ட யார் பெரியவர் அப்படிங்கிற சர்ச்சை ஏற்பட்ட போது சிவன் ஜோதி பிளம்பாக நின்ற நாளே கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடப்பட்டு வரோம். தீப ஒளியானது நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி ஞானம் மற்றும் செல்வத்தை கொண்டு வரும் என்கிற நம்பிக்கையோடு இந்த பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. குறிப்பாகவே இந்த கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ்நாட்டில் இது சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகைங்க. இந்த ஆண்டே கிருத்திகை நட்சத்திரம் டிசம்பர் மூணாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி டிசம்பர் நாலாம் தேதி பிற்பகல் மூணு எட்டு மணி வரைக்குமே நீடிக்கிறது. எனவே தீபம் ஏற்றுவதற்கு டிசம்பர் மூணாம் தேதி மாலை ஆறு மணி அப்படிங்கிறது பொருத்தமான நேரங்க. அப்போ தான் பார்த்திங்களா மலை உச்சியில் திருவண்ணாமலையில் தீபமானது ஏற்றப்படுவாங்க. சில பஞ்சாங்கத்தின்படி கார்த்திகை நட்சத்திரம் நீடிப்பதன் அடிப்படையில் டிசம்பர் நாலு வியாழக்கிழமை அன்றும் கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட இருக்கு. இருப்பினும் கூட திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுவது டிசம்பர் மூணாம் தேதி ஆறு மணிக்கு அப்படிங்கிறதுனால இந்த நாளையே நம்ம தீப திருநாளாக கொண்டாடுவது தான் ரொம்ப சிறப்பு. மேலுமே கார்த்திகை தீபம் வழிபாட்டு முறைகள். திருக்கார்த்திகை தினத்தன்னைக்கு காலையில் நீராடி உபவாசமாக இருந்து மாலையில் தீபம் ஏற்றியதுக்கப்புறம் உணவு அருந்துவது ரொம்ப சிறந்தது. நாள் முழுவதுமே சிவபெருமான் அல்லது முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கலாம். பொதுவாகவே மாலை வேளையில் சூரியன் மறைந்ததுக்கப்புறம் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளே தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியதுக்கு பிறகு தான் நம்மளோட வீடுகளில் தீபம் ஏற்றுறது நல்லதுங்க. மேலுமே தீபம் ஏற்றிய பிறகு முருகப்பெருமான் விநாயகரை மனதார வழிபடலாம். கந்த சஷ்டி கவசம், சிவபுராணம் உள்ளிட்ட பக்தி பாடல்களை பாடுவது ரொம்ப சிறந்தது. பொறி உருண்டை, அப்பம், அவல், பாயாசம் இது எல்லாமே தயார் செஞ்சு இறைவனுக்கு படைத்து குடும்பத்தாருக்கும் அண்டை வீட்டாருக்கும் நீங்கள் கொடுக்கறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த மலை உச்சியில் ஏற்றப்படும் அண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் ஏற்றப்படும் இந்த தீபத்துக்கு அப்புறம் மகா தீபத்துக்கு அப்புறம் நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றுவது எத்தனை தீபம் ஏற்ற வேணும் அப்படின்னு டவுட் வரும். கார்த்திகை தினத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் வண்ணம் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்களாவது ஏற்றலாங்க. தீபம் ஏற்றுவதற்கு அகல் விளக்குகள் ரொம்ப சிறந்தது. கடைகளில் கிடைக்கும் செயற்கையான விளக்குகளை விடுத்து மண் விளக்குகளை வாங்கி அதை சுத்தம் செஞ்சுக்கோங்க. முதல் நாளே விளக்குகளை வாங்கி வந்து அந்த இரவு முழுவதுமே தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் சுத்தப்படுத்தி காய விட வேணும். அதுக்கப்புறம் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் தீபம் இட்டு வீடு முழுவதுமே விளக்குகளை ஏற்றலாம். கோவில்கள்லையும் நீங்கள் ஏற்றலாம். மேலுமே சமையலறை, படுக்கறை, மொட்டை மாடி, நிலைவாசல் என்று அனைத்து இடங்களிலுமே நீங்கள் தீபம் வைக்கிறது நல்லதுங்க. மேலுமே விளக்கு ஏற்றுறது முறை. தீப திருநாள் அன்னைக்கு இத்தனை விளக்குகள் தான் ஏற்ற வேணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. உங்களால் எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபடலாம். பூஜை அறை, வாசல், கொல்லைப்புறம், துளசி மாடம், ஜன்னல்கள் என அனைத்து இடங்களிலுமே ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றலாம். வாசலோட இருபுறமும் தலா ஒன்று, வீட்டோட நடுப்பகுதியில் ஒன்று, துளசி மாடத்தில் ஒன்று, பூஜை அறையில் மூன்று அல்லது ஐந்து தீபங்கள் ஏற்றுவது சிறப்பு. மேலுமே அனைத்து தீபத்திற்குமே நெய்யிட முடியாதவங்க ஒன்று ஒரு தீபமாவது அல்லது இரண்டு தீபங்களுக்கு மட்டுமாவது நெய்யை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. முடிந்தால் எல்லா தீபமுமே நீங்கள் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. விளக்கிற்கு அடியில் வாழை இலை, பூவரசு இலை அல்லது தட்டு இது எல்லாத்தையுமே பயன்படுத்துவது இன்னும் சிறந்ததுங்க.
மேலுமே அருகோண தீபம், கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அருகோண தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்படும் காட்சியை பார்த்து முடித்ததுக்கப்புறம் வீட்டு வாசலில் நட்சத்திரம் வரைந்து அதன் ஆறு முனைகளிலுமே அருகோண தீபம் ஏற்றி சரவண பவ அப்படின்னு எழுதி நீங்கள் வழிபடலாம். நீங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த அருகோண இது தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறந்தது. குழந்தை பாக்கியத்தையும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த நாள் அப்படின்னே கூட சொல்லலாம். இறைவனோட அருளை பெற முடியுங்க. வீட்டில் பூஜைகளை முடித்ததுக்கப்புறம் கோவில்களில் நடக்கும் திருக்கார்த்திகை சிறப்பு பூஜைகளிலும் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளலாம். மேலுமே சொக்கப்பனை நிகழ்வு அப்படிங்கிறது இறைவன் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உலகில் வாழ வாழக்கூடிய நாய், பூனை போன்ற அனைத்து ஜீவராசிகளுக்குமே மோட்ச பாதை கிடைக்க வேணும் அப்படின்னு இறைவன் காட்டும் ஒளிப்பாதையை குறிக்குங்க ஒரு நிகழ்வாகும். இந்த புனித நாளில் முறையாக விரதம் இருந்து தீபமேற்றி வழிபட்டு இறைவன் அருளை முழுமையாக பெறுங்க. அதே மாதிரி இந்த மகா தீபம் அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவின் பத்தாம் நாளுங்க. மலையில் மாலையில் அண்ணாமலை மலையில் உச்சியில் ஏற்றப்படும் பெரிய தீபம். இந்த விழா கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுதுங்க. மேலுமே இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் கிரிவலம் வருவது ரொம்ப சிறப்புங்க. இந்த தீபம் ஏற்றப்படும் நேரத்தில் அர்த்தநாரீஸ்வரர் உற்சவமூர்த்தி தீப மண்டபத்திற்கு எடுத்து வரப்பட்டு அவர் முன்பும் ஒரு பெரிய தீபமானது ஏற்றப்படும். இதை தான் நம்ம மகா தீபம் அப்படின்னு சொல்லப்படுறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னாவே நம்ம முப்பிரிவிலும் செய்த பாவங்கள் அனைத்துமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக சொல்லப்படுது. நம்ம கார்த்திகை மாதம் அன்னைக்கு இந்த நாளில் நம்ம முப்பிரிவிலும் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கள் இந்த தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்வது ரொம்ப நல்லது. இன்று ஏற்றப்படக்கூடிய இந்த தீபத்தில் அனல் வடிவாய் எழுந்த சிவன்க, அடிமுடி காணாத தோற்றம், அன்னம் வராகம் பொய் சாட்சி சொன்ன தாளம்பூ ஆகிய உருவ அமைப்போட சிவபெருமான் அடிமுடி காணாது காட்சி தருவது லிங்கோத்பவராக கோலம் என்று பெயருங்க. இந்த சம்பவத்தை நினைவு சொல்லும் வகையில் தான் திருக்கார்த்திகை இன்னைக்கு இங்கு தீபமானது ஏற்றப்படுது. மேலுமே அருணம் அப்படின்னா சூரியன், நெருப்பின் நிறமான சிவப்பை குறிக்கும். அசலம் என்றால் கிரி என்றும் மலை என்றும் பொருளுங்க. எனவே அருணாச்சலம் என்றாலே சிவந்த நிறமுடைய மலை என்று பொருள். இந்த மலையோட உயரம் சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி. இந்த மலையை சிவபெருமானின் திருவடிவமாகவே மக்கள் போற்றி வணங்கி வருகிறாங்க. நெருப்பு மலையாக அக்னி தலமாக விளங்குவது இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். நினைத்தாலே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த மலைங்க. மேலுமே இங்கு கிரிவலம் செல்லும் கோவில்களில் தமிழ்நாட்டில் முதலிடமாக விளங்குவது திருவண்ணாமலை தாங்க. ஊழ்வினைகளை நீக்கி மக்களை பாதுகாக்கும் தலமாக இந்த தலமானது இருக்குங்க. திருவண்ணாமலை தலம் பொதுவாகவே பௌர்ணமி நாட்களில் அண்ணாமலையாரை தரிசித்து விட்டு கிரிவலம் சென்றாலே அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீரும், ஊழ் வினைகள் அகலும் அப்படிங்கிறது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. இந்த மலை உச்சியில் ஏற்றப்படும் இந்த மகா தீபத்தை காண முடிந்தவங்க நிச்சயமாக திருவண்ணாமலைக்கு சென்று பாருங்க. அல்லது காண முடியாதவங்க டிவியில் நீங்கள் பார்க்கலாம். மேலுமே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் கா திருக்கார்த்திகை தீப திருநாளில் என்ன செய்ய செய்வீங்க, உங்களோட கருத்து மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.